புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் ஆறு. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: பாவச் சோதனை வருவதை தவிர்க்க முடியாது. ஆனால் ஐயோ, அதற்கு காரணமாய் இருப்பவர்களுக்கு கேடு. அவர் இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வதை விட அவ்வாறு செய்பவரது கழுத்தில் ஓர் எந்திரக்கல்லை கட்டி அவரை கடலில் தள்ளிவிடுவது அவருக்கு நல்லது. எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களுடைய சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள். அவர் மனம் மாறினால் அவரை மன்னியுங்கள். ஒரே நாளில் அவர் ஏழு முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்து ஏழு முறையும் உங்களிடம் திரும்பி வந்து நான் மனம் மாறிவிட்டேன் என்று சொல்வாரானால் அவரை மன்னித்து விடுங்கள். திருத்தூதர்கள் ஆண்டவரிடம், எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் கூறியது: கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி, நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். சிந்தனை: எந்திர கல் என்பது ஒரு பெரிய வட்டமான நடுவிலே ஒரு துவாரம் கொண்ட கல்லாகும். இதனை ஒருவருடைய கழுத்திலே வைத்து அவரை கடலிலே தள்ளிவிட்டால் அவர் கடலுக்குள் அமிழ்ந்து இறப்பார் என்பது தெளிவான உறுதியான ஓர் உண்மையாகும். இத்தகைய ஒரு சாவு சிறியோருள் ஒருவரை பாவத்தில் விழச் செய்வதை விட மேலானது என்று இயேசு கூறுகின்றார். முதலாவதாக, யாரும் எவரையும் பாவத்தில் விழச் செய்ய முடியாது என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். பாவம் ஒருவருடைய தனிப்பட்ட தெரிவாகும். அவரே அவருடைய பாவத்துக்கு பொறுப்பு கூற வேண்டும். இவ்வாறு ஒவ்வொருவரும் தத்தம் பாவத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்று இயேசு கூறினாலும், நாங்கள் மற்றவர்களை பாவச் சோதனைக்கு உட்படுத்துபவர்களாக செயல்படுவதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நாங்கள் எல்லாரும் பாவிகள். ஆகவே எமது பாவத்தால் மற்றவர்களையும் பாவம் செய்ய தூண்டுவோம். சில வேளைகளில் மற்றவர்களை கோபப்படுத்தி பாவம் செய்ய தூண்டுவோம். இன்னும் சில வேளைகளில் எமது மோசமான நடத்தையால் மற்றவர்களை பாவம் செய்ய தூண்டுவோம். மறுபக்கத்தில் மற்றவர்கள் நல்லொழுக்கத்துடன் வாழ தூண்டுவதற்கும் எமக்கு ஆற்றல் உண்டு. மேலும் இயேசு கூறுகின்றார், சிறியோருள் ஒருவரை பாவத்தில் விழ காரணமாயிருப்பவர்கள் எதிர்கொள்ளும் சாவை விட பெரும் கேட்டை அவர்கள் அடைவார்கள். யார் இந்த சிறியவர்கள்? நம்பிக்கையில் பலவீனமாக இருப்பவர்கள், அதிக உணர்ச்சி வசப்படுகின்றவர்கள், தமது வாழ்க்கையில் அவ்வப்போது பாதிக்கப்படக்கூடியவர்கள், வெளிப்புற தாக்கங்களால் இலகுவில் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடியவர்கள் என்போராவர். இப்படிப்பட்டவர்கள் சிறியவர்களாகவோ முதியவர்களாகவோ நம்பிக்கையின்மை, குழப்பம், கோபம் போன்ற விளிம்புகளில் உள்ளவர்களாகவோ சாவான பாவங்களில் வாழ்பவர்களாகவோ யாராகவும் இருக்கலாம். இவர்களை நாம் சந்திக்கும் போது எப்படி அவர்களை நடத்துவது? இயேசு இவர்கள் மட்டில் ஆழமான பரிவு கொண்டிருந்தார். அதேபோல் நாமும் அவர்கள் மேல் பரிவு கொள்ள வேண்டுமென்று அவர் விரும்புகின்றார். சில பல வேளைகளில் நாம் அவ்வாறு செய்ய தவறிவிடுகின்றோம். எமது கடமைகளை புறக்கணித்து அவர்களை கண்டடைந்து கொள்ளாமல் இருந்து விடுகிறோம். எமது இந்த அலட்சியம் கூட அவர்கள் பாவம் செய்வதற்கு காரணமாக அமைந்துவிடும். மேலும் அவர்களை உளரீதியில் துன்புறுத்துவது, கடுமையான தீர்ப்பளிப்பது, கோபத்தை தூண்டுவது, அவர்களுடைய பலவீனமான பாவத்திலே அவர்களை வீழ்த்துவது, போலியான ஆறுதல் அளிப்பது போன்றன இன்னும் பெரும் கேட்டினை விளைவிக்கும். இந்நிலையில் இயேசு பலவீனமானவர்களை அன்பு செய்தார் என்பதே உண்மை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நாமும் அவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்பதே இயேசுவின் விருப்பமாகும். இதனை நாம் செய்ய மறுத்தால் அவர்களின் மேலான வீழ்ச்சிக்கு நாங்களே பொறுப்பேற்க வேண்டி ஏற்படும். செபம். ஆண்டவரே, உமது தளராத இரக்கத்தின் கருவிகளாக இருந்து மற்றவர்களை பாவத்தில் இருந்து தூக்கிவிட அருள் தாரும். ஆமென்.